ஓகே. ஸோ இப்போ குழந்தைங்களுக்குன்னு பொறுத்த வரைக்கும் அப்யூஸ் நடக்காமல் இருக்கணும்னா எல்லாரும் சொல்லித்தர வேண்டியது சேஃப் டச், அன்சேஃப் டச் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இப்போ நிறைய பேர் சொல்லிக் கொடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து ரொம்ப எக்ஸ்டெண்டான ஒரு இதுதான். அதுக்கு முன்னாடி எடுத்ததும் யாரும் அப்யூஸ் பண்ணுறது ஒரு கேட்டகரி அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பேசுவாங்க, பழகுவாங்க, அந்த குழந்தைக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கிரியேட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இது பண்ணும்பொழுது அந்த குழந்தைக்கே வந்துட்டு இது எல்லாரும் நம்ம அம்மா அப்பா தொடுற மாதிரி தான் அப்படின்ற ஒரு தாட் வந்துடும் அப்படின்றாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த சேஃப் டச், அன்சேஃப் டச்சை தாண்டி வேற என்ன விஷயங்கள் சொல்லித்தரோம்?
See, well said. Actually ஒரு அப்யூஸ் நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் அந்த இடத்துல வந்துட்டு அப்யூஸே பண்ணுவாங்க. Maybe a very close family member, அப்பா, அம்மா, அண்ணா அப்படின்றவங்களா இருக்கலாம். இல்லை நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வர ஒரு பர்சனாக இருக்கலாம். க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வந்து தான் அது பண்ணுவாங்க. சரி, நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னா, சேஃப் டச், அன்சேஃப் டச்சுன்றது எல்லாருமே வந்துட்டு சொல்லியும் கொடுக்குறாங்க. அது ஓவர் டூவாகவும் போகிறாங்க. ஒரு 3 வயது குழந்தைங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் பற்றிலாம் பேசுறது, ஓகே, ஒரு கேர்ள் அண்ட் கேர்ளோட ரிலேஷன்ஷிப், பாய் அண்ட் பாயோட ரிலேஷன்ஷிப் பேசலாம், அதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஒரு விஷயம். அந்த வயசுக்கு என்ன வேணுமோ அதுதான் வந்து அவங்களுக்கு சொல்லி தரணும். இப்போ வந்து ஒரு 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 நம்மளுக்கு ரொம்ப ஒரு க்ளோஸாக ஒரு பர்சன் வந்து வராங்க. அவங்க வந்து அப்பா அம்மா இருக்கும்போதும் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ, அப்பா அம்மா இல்லாத போதும் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிறாங்கன்னா அதுதான் வந்து சரியான விஷயம்.